அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தான் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாசேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாசேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எங்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகாம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று நட பாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண் உலகத்து உள்ளின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புகரென்னும் வாரி வழங்குநுடிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளுவிலின் நல்லார் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தன்னின்மை குன்றும் தன் தெளிழி தானல்கா தாயி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரகுமேற் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமிரண்டும் தங்கா விண்ணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்குறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டிட்டு. இருமை வகைதெரிந்து நீண்டுகரம் பூண்டார் பெருமை பிறங்கெட்டு உலகு. உரனென்னும் தோட்டியாம் ஓரென்னும் காப்பாம் அரணென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனை சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவையொடு ஊறு ஓசை நாற்றமென்று ஐந்தின் வகைதறிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும்.
குணமென்னும்
குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளிர் கணமென்னும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றோர்க்கும் சந்தன்மை பூண்டொழுகலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலினூங் இல்லை கேடு.
ஒல்லும்
ஒல்லும் வகையாம் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆவுற நீரப்பிற.
அழுக்காறு
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம்.
அன்றறிவாம்
அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்ய மற்றது பொன்னுங்கள் பொரணார் துணை.
அறத்தாறு
அறத்தாறு இருவன வேண்டா சிவிகை பொறுத்தான் ஒரு ஊன்நாண் இடை.
வீழ்நாள்
வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்குங்கள்.
அறத்தான்
அறத்தான் வருவதை இன்பம் மற்றெல்லாம் புகத்த புகழும் இல.
செ
சேபால தோறும் அரணே ஒருவற்கு உயர்பால தோறும் பழி.
இல்வாழ்வான். நாற்பதாவது நாற்பத்தி ஒன்று.
இனிய உறவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவன் தற்று.
இல்வாழ்வான்
தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்டவடு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
செய் நன்றி கொண்டாறு. சரி, கட் பண்ணு.